திருநெல்வேலியில் அந்த பரோட்டா பிரியாணி இதெல்லாம் வச்சு நான் ஆரம்பித்தேன் சார். எங்கள் பரோட்டா மாஸ்டர் இருப்பார். கடை நல்லா ஓடலைன்னா சந்தோஷமா இருப்பார். ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 10 கிலோ மாவு போடணும்னு வைங்களேன், சிரிக்கவே மாட்டார். ஆனால் நான் கடையை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஆனால் கடையை க்ளோஸ் பண்ண அன்னைக்கு தான் நான் சந்தோஷமா இருந்தேன்.
எனக்கு கடையில வந்து லாஸ் அப்படின்னு எதுவுமே கிடையாது. எனக்கு பிரச்சனை எங்க வந்துருச்சு அப்படின்னா, ஒரு டைம்ல வந்து மாஸ்டர் வந்து ஹேண்டில் பண்ண முடியல. அவரோட பர்சனல் பிஹேவியர்ல வந்துட்டு கொஞ்சம் சின்ன சின்ன இது இருக்கும்ல.
ஓகே.
அவர் வந்து 2 இடத்துல ஒர்க் பண்ணாரு. நான் சொன்ன மாதிரி அவர் காலையில, இப்போ அவர் 2 இடத்துல ஒர்க் பண்ண கூடாதுன்னு கிடையாது, ஆனா டைமிங் இருக்குல்ல.
ஓகே. ஆ.
இப்போ என் கடையில ஒரு 1 மணி வரைக்கும் இருக்கிறாரு மதியம், அதுக்கப்புறம் வேற எங்கேயோ போய் ஒர்க் பண்றாருன்னா அது அவரோட ஹார்ட் ஒர்க்.
ம்.
ஆனா இவர் என்ன பண்ணிடுவாருன்னா, என்னோட ஜாப், என்னோட கடையில பண்ண ஒர்க்கை வந்துட்டு ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரியும் அந்த ஜாபை மெயின் ஜாப் மாதிரியும் அது 8 to 5 போயிடுவாரு.
ஓகே. இது நீங்க ஆரம்பத்திலேயே கண்டுக்கலையா? இல்ல கேட்கலையா அவர?
இனிஷியலா நமக்கு என்ன தோணும்னா, நம்ம இவர்கிட்ட ஏதாவது போய் கேட்டோம்னா இவர் கடைக்கு நான் வரல அப்படின்னு சொல்லிட்டாருன்னா நம்ம என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும்.
ஆ.
அப்போ வந்துட்டு என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, கூட இருக்கிறவங்க மேலேயே நம்ம வந்து ஸ்ட்ரெஸ்ஸை காட்டுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
எப்போதுமே ஹோட்டல்ல சேல் நல்லா தான் இருந்தது. ஆனா இவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ப்ராப்ளம் நம்ம கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒரு பக்கம் ஒய்ஃப் சொன்ன மாதிரி வந்து வேலை டென்ஷனையும் கவனிக்கணும், இவங்க கொடுக்குற அந்த ஒரு ப்ரெஷரையும் சமாளிக்கணும். அப்புறம் கடைசி பாத்தீங்கன்னா தேவையில்லாத ரீசன்ஸ்லாம் வந்துட்டு சம்டைம்ஸ் வந்து சேலை வந்து அஃபெக்ட் பண்ணும். நிறைய ஃபுட்டெல்லாம் வந்துட்டு வேஸ்ட் ஆகும். அதை பார்க்கறதுக்கே நமக்கு மனசு கஷ்டமாகும்.
டப்புன்னு அது வந்து ஆஃப் ஆகும்போது உங்களோட மைண்ட் செட் எப்படி இருந்துச்சு?
நான் அவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகலைங்க.
Okay, okay.
நான் அவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகலை.
ஆ.
ஏன்னா நான் ஸ்ட்ரெஸ் ஆனேன்னா இவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுவாங்க.
ஓகே.
ஏற்கனவே அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நான் பாசிட்டிவாக பேசினா கூட அவங்க அதே ஃப்ளோவில் தான் இருப்பாங்க. நானும் ஸ்ட்ரெஸ் ஆகி தலையில் கை வச்சிட்டேன்னா அவ்வளோதான். எனக்கு கோவம் இருந்தது.
ஓகே.
ஏன்னா என்னன்னா நம்ம நிறைய அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம அதை சேவ் பண்ணியிருந்திருக்கலாமே.
ஓகே. ஆமா. ஆ.
அந்த அமௌண்ட் இங்கே லோனுக்கு போகிற அமௌண்ட்டை நம்ம சேவ் பண்ணியிருந்தா வேற ஏதாவது நம்மளோட என்ன சொல்கிறது, ஏதாவது அசட்ஸ் அந்த மாதிரி இருக்க பிளான் பண்ணியிருக்கலாம்.
ம். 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 ஓகே.
ஆனா வந்து எப்படியா இருந்தாலும் வந்து ஒரு ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க வந்து நம்ம ஒரு டைம் வந்து நம்மளால தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரிஸ்கை எடுத்து பார்ப்போம் அப்படின்னு தான் சொல்லி இறங்குவாங்க. ஏன்னா ரிஸ்கை எடுக்காமலே நம்ம ஒரு இடத்துல வளர்றது வந்து பாசிபிள் இல்லை. பட் ஓகே, அது நிறைய விஷயங்கள்ல வந்து தப்பா போயிருச்சு. பட் என்கிட்ட இப்ப கேட்டீங்கன்னா அதை வந்து நான் ஒரு நல்ல பாடம் அப்படின்னு நினைச்சுக்குவேன்.
உங்களுக்கு 2 பேர்கிட்ட பேசும்போது தெரிஞ்சது அவங்க உங்களோட பயங்கரமான பேக் போனா இருக்காங்க. லைக் ஃபினான்ஷியலா மட்டும் இல்ல, உங்க ஸ்ட்ரெஸ் லெவலையும் மேனேஜ் பண்றாங்க, உங்களையும் மேனேஜ் பண்றாங்க, உங்க ஒர்க்கையும் மேனேஜ் பண்றாங்க. ஸோ இவங்க முதல்ல எங்க பாத்தீங்க? உங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
ஐயோ இல்ல, நாங்க வந்து லவ் மேரேஜ் தான். நாங்க வந்து ஒன்னா ஒரே கிளாஸ்ல படிச்சோம்.
ஓகே, ஸ்கூல்ல, காலேஜ்ல.
இல்ல காலேஜ் லவ்.
ஓகே.
அப்புறம் என்ன சொல்றது, அப்புறம் நான் வந்து வேலைக்கு வந்துட்டேன். அப்புறம் காலேஜ் நான் ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இவங்க அப்பாட்ட போய் வந்துட்டு நாங்கள் பேசி எங்கள் வீட்லையும் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம். அவங்க அப்பவுமே இருந்தே, அவங்க லவ் பண்ண காலத்துல இருந்தே வந்து அவங்க வந்து நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்னு வைங்க, 100%. மேபி நான் வந்து நிறைய இடங்கள்ல வந்து தப்பு பண்ணியிருப்பேன்.
தப்பு பண்ணியிருப்பானா நீங்க நினைக்கிற மாதிரி நார்மலான தப்புலாம் கிடையாது. இந்த சண்டிக்காலைய மேய்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்களா, அவ்வளவு சேட்டெல்லாம் பண்ணியிருக்கேன். பண்ணுனாலும் இழுத்து வளைச்சி அவங்க வந்து மேனேஜ் பண்ணி டில் now நல்லா தான் பயங்கரமா கொண்டு போறாங்க. ஒரு இது எப்படி சொல்றது, ஒரு எக்ஸாம்பிள் வேணா கோட் பண்ணலாம். அந்த நம்ம யாமினி மாதிரி அப்படி வச்சுக்கோங்க, மயக்கம் என்ன யாமினி மாதிரி அவங்க.
சொல்லுங்க. மயக்கம் என்ன படத்தோட கேரக்டர்
பட் இவங்களால வந்து நான் லைஃப்ல வந்து நிறைய மாறி இருக்கேன். நான் வந்து ரொம்ப கீழே இருந்து இன்னைக்கு ஓரளவுக்கு பெட்டரா நல்லா இருக்கேன் அப்படின்னா இவங்க தான்.
எப்படி வச்சு பாத்துக்கணும்னு நினைக்கிறீங்க இதுக்கப்புறம்?
கண்டிப்பா நல்ல முறையில தான் வச்சு பாத்துக்கணும். நான் வந்து நல்ல முறையில நடந்துக்காதப்பவே வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா வந்துட்டு இப்போ நானே இருக்கேன்னு வைங்களேன், இவ வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டானா என்னால வந்து யாராலையுமே வந்து இதெல்லாம் மன்னிச்சு பொறுத்து போலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த பொண்ணுமே பண்ண மாட்டா. ஆனா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நிறைய வந்து பொறுத்து போயிருக்கா. அண்ட் அவ வளர்ந்த விதம் அப்படி கிடையாது. நான் வந்து ஒரு வில்லேஜ் பேக்ரவுண்டு, அவ வந்து பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் அந்த மாதிரி. பட் அவ வந்து நம்மள இந்த விஷயத்துலலாம் அனுசரிச்சு போறாளே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, கண்டிப்பா நம்ம நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு வந்து எனக்கு ஒரு தாட்.
நான் மெயின் திருநெல்வேலி மெயினில்
Okay okay okay
நாங்க வந்து திருநெல்வேலியில கொஞ்சம் அவுட்டு, ஒரு 40 kilometres.
okay
நாங்கள் படிக்க நினைக்கணுன்ற கோர்ஸ் வந்து அந்த அவங்க வில்லேஜில் தான் இருந்தது.
okay okay.
அந்த வில்லேஜ் கிட்ட காலேஜ் தான், இன்னொரு வில்லேஜ், பக்கத்து பக்கத்து வில்லேஜ். ஸோ ஒரே கிளாஸ், ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லியாக இருந்தோம்.
அப்புறம் பேசி பழகி நான் தான் ப்ரப்போஸ் பண்ணேன். அப்புறம் வந்து அவங்க வந்து இல்லை வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நாள் வெயிட் பண்ணாங்க. அப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா வேதாளம் மாதிரி விடாம வந்து முயற்சி பண்ணி கடைசி ஓகே லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவங்க வீட்டுக்கு போய் பேசினேன். அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய ஜென்டில்மேன். அவங்க வந்து என்கிட்ட ஒண்ணுமே சொல்ல, நீங்க ஒரு வேலைக்கு போங்க, அப்போ வந்து நான் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி தருவேன்ல, காலேஜ் படிக்கிற பையனுக்கு வந்துட்டு எது பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி.
ஓ, காலேஜ் படிக்கும் போது இப்ப கேட்டீங்க?
படிக்கும்போது லவ் பண்றேன்னு சொன்னேன்.
ஓ, போய் லவ் பண்றேன்.
அப்புறம் வேலைக்கு வந்தேன். வேலைக்கு வந்தோடனே அவங்க அப்பா ஒண்ணுமே சொல்ல, ஓகே நான் அன்னைக்கு உங்கள்கிட்ட சொன்னேன், நான் வந்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறேன், நீங்க
வேலைக்கு போயிட்டீங்க, பார்த்துக்கோங்க.
அப்படியே பாத்துக்கோங்க லைஃபை அப்படின்னு சொல்லுவாங்க.
கொஞ்சம் ஏன்னா செல்லமாக வளர்ந்த பொண்ணுல, ஸோ ரொம்ப கோவம் வரும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு
பாத்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனா அப்புறமும் வந்துட்டு எங்களுக்கு இடையில பிரச்சனை வரப்போ அவங்க அப்பா வந்து பெருசா வந்துட்டு என்கிட்ட எதுவுமே பேச மாட்டாரு.
எந்த ப்ராப்ளம்
இவங்கிட்ட சொல்லுவாங்க, உங்க ஃபேமிலி பிரச்சனை நீயே பார்த்து அப்படி இப்படின்னு சால்வ் பண்ணி கொண்டு போய்க்காமா அப்படின்னு.
சில்.
அதனால கடவுள் புண்ணியத்துல வந்துட்டு நல்ல முறையில தான் போய்கிட்டு இருக்கு. இடையில இடையில பிரச்சனை சின்ன பண்ண சில பல பிரச்சனைகள் வரதான் செய்யும். But most of the time வந்து 99% டைம் வந்து அவன் மேல தப்பு இருக்காது. 99% என் மேலதான் தப்பு இருக்கும். பட் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ரியலைஸ் பண்ணி ஒவ்வொரு விஷயமா மாத்தி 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 இப்போ ஓகே.
ஓகே. ஒய்ஃபா அவங்களோட பார்ட் இல்லைன்னா உங்களோட லைஃப் எப்படி எப்படி அப்கிரேட் ஆயிருக்குமா, இல்ல என்ன எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பீங்க உங்களுக்கே தெரியும்ல?
அதை எப்படி சொல்றது, எமோஷனல் ஆயிடுவானே அப்படிலாம் இல்லை.
எங்க அக்கா வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வந்து இவங்க கிட்ட சொன்னாங்களாம் போன்ல, எங்க ஊர்ல உள்ள அம்மன் நீ, அவனுக்கு கல்யாணம் பண்ணிட்டு அவனை பாத்துக்கிற அப்படின்னு நல்லா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கே வந்து அப்போ புரிஞ்சுக்கோங்க, எங்க அக்காவே அப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா அப்போ வந்துட்டு அவங்க எப்படி இருப்பாங்கன்னு யோசிச்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒத்து போகாதுல்ல. மோஸ்ட்லி வந்து நாத்தனாரு யாரை அக்செப்ட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. அப்புறம் என் குடும்பத்துல வந்துட்டு இவ யாரையுமே விட்டு கொடுத்தது கிடையாது. யாரை இப்ப கூட்டு வந்தாலும் உங்க சொந்தக்காரங்க அப்படின்னா வந்துட்டு நல்லா பாத்துக்குவா. சரி, எந்த பொண்ணு எந்த விதமான ஈகோயிஸ்டிக்கும் கிடையாது. நான் ஏதாவது ஒரு தப்பு பண்றேன், ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்போ நான் தம் அடிக்கிறேன், தண்ணி அடிக்கிறேன், இந்த மாதிரி வந்து நான் உனக்கு எதுவும் உடம்புக்கு கெடுதியான விஷயம் எதுவும் பண்ணக்கூடாது, அவ்வளவுதான். அதே அம்மன் வந்து பத்திரகாளியா மாறிடுவா. அதை பண்ண மற்ற நேரம் அதை தவிர நான் வந்துட்டு இப்போ ஏதாவது ஃபினான்சியலா தப்பு பண்றேன், பண்ணாத, வைக்காத, பசங்க கூட போகாத, பசங்க கூட போகாதன்னா நான் தப்பா சொல்ல மாட்டேன், அடிக்கடி நான் போவேன்.
இவர் கஷ்டமா இருக்கா இவரு லைக் இது பண்ணி கூட்டு வர்றதுக்கு? இல்லைன்னா நீங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி அதை இது பண்றீங்களா?
எனக்கு பதில் இல்லை.
இல்லை இல்லை, இது எனக்கு எப்படின்னா டே டு டே லைஃப் வந்து எப்பவும் மாதிரி போகணும். எனக்கு அதில் ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் வந்தால் கூட எனக்கு ரொம்ப ஏன் இப்படி டே டு டே லைஃப் கூட நார்மலாக போகாமல் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி. என்ன முக்கியம்னு நினச்சிட்டு கோவப்பட்டு சண்டை போட்டாங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி போய்ப்பேன். நீ எனக்கு முக்கியம் இல்லை அப்படின்னா நான் ஒதுங்கிடுவேன். நான் ரிப்ளையே பண்ண மாட்டேன், ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேன். எந்த மொமெண்ட்ல வந்து நீ எனக்கு வேணும் ஓப்பனாக சொல்லணும்னா, நான் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. அவங்களுக்கு அம்மா அப்பா பிள்ளைங்க எதுவுமே கிடையாது. நான் இல்லை அப்படின்னா என் பேர் தான் எப்பவும் வாயில வரும். நான் இல்லைன்னா அங்கே காலி, அவ்வளோதான்.
ஆமா, கொஞ்சம் இதா இருக்கும்.
உண்மைதான் இது. இது என்னோட வீட்லயே சொல்லுவாங்க, என்னோட சிஸ்டர், எங்க அப்பா சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க, அவர் வந்து உன்னை ரொம்ப லவ் பண்றாரு.
இது எப்படி சொல்றது, இந்த ஃபீல் எப்படின்னா,
உங்க அப்பாவே சொல்றாரு.
அப்பா சொல்லுவாங்க, உன்னை ரொம்ப லவ் பண்றாரு, அதான் அப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால என்னால போக முடியல.
ஓகே,
என்ன பண்ணாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
பவுன்ஸ் பேக் ஆயிடுவீங்க. நிறைய ஹஸ்பண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்களா அவங்களோட தப்பெல்லாம்? பட் ஸ்டில் இவரு அக்செப்ட் பண்ணிக்கிறாரு.
அக்செப்ட் பண்ணிட்டு திரும்ப திரும்ப பண்ணிட்டு, அக்செப்ட் பண்ணிட்டு திரும்ப திரும்ப பண்ணிட்டு, அந்த மாதிரி. இது என்னங்க ஒரு படமா எண்டு கார்டு போட்டு ஹாப்பி எண்டிங்ஸ் பண்றதுக்கு?
அப்படியே இல்ல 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 சில விஷயம் இல்ல இல்ல சில விஷயம் நமக்கு வந்து
ரியல் லைஃப் தானே.
ஓகே.
நமக்கு தோணும்ல, இந்த விஷயத்தெல்லாம் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறா, அவன் எவ்வளவு கோவப்பட்டாலும் சரி, அவன் வந்து நம்மளை அவளுக்கு வந்து நான் அவ்வளவு பெரிய பாவம் பண்ணியிருப்பேன். ஆனா ஸ்டில் வந்துட்டு அவ வந்து நம்ம நல்லா இருக்கணும், அவ வந்து ஏதோ ஒரு விஷயத்துல வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து உண்மையா மனசார வந்துட்டு நான் ஒரு ஒரு இதாவே நினைச்சு பண்ணியிருந்திருக்க மாட்டேன். ரெஸ்பெக்டே இல்லாம பண்ணியிருந்திருப்பேன். ஒரு ஒய்ஃபை ரெஸ்பெக்ட், ஒரு ஒய்ஃப்ன்ட்டு இல்லை, ஒரு பேசிக் ஹியூமனை ரெஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு கூட நான் பண்ணியிருப்பேன். ஆனா நான் அந்த மாதிரி மத்தவங்களுக்கு பண்ணதே கிடையாது. ஆனா அந்த டைம்லயும் வந்துட்டு பார்த்தா அவ வந்து ஒரு ஃபுல்லான அன்போட வந்துட்டு நிப்பா. நமக்கு என்ன, நம்ம இவ்வளவு கேவலமா நடந்திருக்கோம், யாரா இருந்தாலும் ஈவன் வாழவே முடியாது. இப்ப என்கிட்ட கேட்டீங்கன்னா, என்கிட்ட ஒரு பொண்ணு அந்த மாதிரி நடந்திருந்தானா நான் இந்நேரத்துக்கு எங்கேயோ இருந்திருப்பேன், இந்தியாவிலே இருந்திருக்க மாட்டேன். பட் she still வந்து நம்ம கூட இருக்கா அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம். யாருக்கும் கிடைக்காது அந்த மாதிரி ஒரு இது. அந்த மாதிரி தான் மோஸ்ட்லி நிறைய பேர் கிடைக்காது. ஏன்னா நிறைய பேர் அப்படிதான் விருப்பப்படுவாங்க. பட் அமையிறது அப்படி அமையாதில்ல. இப்ப நான் இவட்ட வந்து குறைன்னு சொல்லணும்னா ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை. எங்க அம்மா அப்பாவை மரியாதை இல்லாம பேசுவாளா? கிடையவே கிடையாது. எங்க வீட்டுல எங்க அக்கா தங்கச்சி மரியாதை இல்லாம பேசுவாளா? கிடையவே கிடையாது. அவளோட பொறுத்த வரைக்கும் அவளுக்கு வந்துட்டு எப்படின்னா, அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவங்க அக்கா, அவ, நான், எங்க ஃபேமிலி, இவ்வளவுதான். இந்த சரௌண்டிங் அவ பாட்டுல இருந்து ஹாப்பியா சம்பாதிச்சுட்டு நம்ம ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி. நம்ம அப்படி கிடையாது. நம்ம இன்னைக்கு இருப்போம், நாளைக்கு ஏதாவது ஒரு பையன் வா படத்துக்கு போவோம், அங்க போவோம், தேட்டருக்கு போவோம்னா போவேன். சம்டைம்ஸ் என்ன ஆகும், பசங்க கூட போறப்போ ஒரு 2 நாள் 3 நாள் வந்துட்டு நம்ம அங்கேயே ஸ்டே பண்ணிடுவோம். அப்போ வந்து இங்க வந்து என்ன ஆகும், நீ ஃபேமிலியில வந்து பிள்ளைங்களை விட்டுட்டு போற, நான் தனியா எப்படி சமாளிச்சுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஈகோ கிளாஸ் வரும். அப்புறம் ஆனா வீட்டுக்கு வந்துட்டு நான் சாரி இந்த மாதிரி ஏதோ அப்படின்னா ஓகே, ஒரு நாள்ல சரியாயிடும்.
இவங்க எப்படின்னா எல்லாமே வந்து செய்யாத அப்படின்னு நான் என்ன சொல்றேனோ, இல்லை நான் செய்வேன்னு சொல்லி
அதான் பட்டு தான்.
செஞ்சிருவாங்க.
செஞ்சு அதுக்கப்புறம் அதுல வந்து ஒரு தப்பு பண்ணி அதுலேருந்து வெளியே வந்து நீ சொன்னேல்ல, இது இந்த நீ சொன்னேல்லன்றது எல்லா விஷயத்துலையும் இருக்கும்.
ஓகே, கரெக்ட் தான்.
நீ சொன்ன நான் கேட்கல, நீ சொன்ன நான் கேட்கல, பழகுற விஷயத்துலேருந்து இறங்குற ஏதாவது ஒரு விஷயம் எதுவாக இருந்தாலும்.
திருநெல்வேலியில நீங்க ரூரல் வில்லேஜ்னா எப்படி சொல்லலாம், கிழக்கு சீமையில படம் பார்த்திருக்கீங்களா?
ம் ம்
அந்த மாதிரி ஒரு ஊரு. இவ வந்து கம்ப்ளீட்டா வேற ஒரு ஊர்ல உள்ளவன். அங்க உள்ளவங்களுக்கு எப்பவுமே வந்து என்ன சொல்லுவாங்க, மேல் டாமினன்சி தானே,
மேல் டாமினன்ட்.
அந்த மாதிரி இருப்பாங்க. நம்ம சொல்றதை கேட்கணும், அவ எது என்ன பண்ணாலும் என்ன. இப்ப இருக்கிறதுல நான் வந்து ரொம்ப பண்ணியிருக்கேன் அந்த மேல் டாமினன்சில, அப்படி இல்லை இப்படி இல்லை, புது இடங்கள்ல அவமானப்படுத்தி. பட் எனக்கு காலம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கத்து கொடுக்குறப்ப வந்துட்டு மத்தவங்க என் ஃப்ரெண்ட்ஸே பேசுறப்ப வந்துட்டு நான் எப்படி யார்கிட்டயாவது போயிட்டு நான் என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்றப்ப வந்துட்டு எப்படி அந்த பொண்ணு உன் கூட இருக்குது அப்படின்னு கேட்பானுங்க.
ம்.
ஏன்னா அவங்களும் வந்துட்டு என் ஏஜ் தான், அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. பட் அந்த பொண்ணுங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மனநிலையிலே இல்லை. அப்புறம் அப்படியே எனக்கு கொஞ்சம் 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 கொஞ்சமா புரிஞ்சு வந்து இப்போ ஓகே ஒரு 50% பரவாயில்லாம இருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படி போக போக கூட கொஞ்சம் கத்துக்குவேன். எப்படி சொல்றது, ஓரளவுக்கு நாங்க வந்து இன்னைக்கு ஒரு காரு, ஊர்ல கொஞ்சம் இடம், ஓரளவுக்கு வெல் செட்டில்டு இல்லைன்னா கூட we are settled அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையில இருக்கோம் அப்படின்னா ஒரு 95% கான்ட்ரிபியூஷன் அவளோட தான். நான் வந்து அவ என்ன சொல்லியிருக்காளோ அதை பண்ணியிருக்கேன், அதனாலதான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.